அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். Noor Al Qur'an official YouTube channel ஊடாக உங்களுக்கு செலவாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களில் பவளமாக மாறட்டும் இன்ஷா அல்லாஹ். இந்த பதிவில் ஒரு நோய் நிவாரணியாகவும் பாதுகாப்பு நோக்கங்களுக்காகவும் ஓதப்படும் ஒரு அற்புதமான துஆவை பார்க்க இருக்கின்றோம். அதுதான் சூரா ஃபாத்திஹா. ஃபாத்திஹாவினுடைய சிறப்புகளை பார்த்தால் சூரா ஃபாத்திஹா அதிக சிறப்புகளை கொண்ட ஒரு முக்கியமான ஒரு சூறாவாக காணப்படுகின்றது. பல்வேறான சூறாக்களுக்கு பல்வேறான சிறப்புகள் காணப்படுகின்றது. சூரா யாசின் அல் குர்ஆனின் இதயம் என்று கூறப்படுவதனைப் போலவே சூரா ஃபாத்திஹா அல் குர்ஆனின் அன்னை என்று கூறப்படுகின்றது. இதனுடைய சிறப்புகளை நாம் ஆதாரபூர்வமாக நோக்கினால் முஸ்லிம் ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவிடப்பட்டுள்ள ஒரு ஹதீஸ், இதனை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நபி அவர்கள் கூறினார்கள், அல் குர்ஆனின் அன்னை எனப்படும் சூரா அல் ஃபாத்திஹாவை ஓதாமல் தொழுபவர்களின் தொழுகை நிறைவு பெறாது. இவ்வாறாக அல் குர்ஆனின் முதல் அத்தியாயமாக காணப்படும் சூரா அல் ஃபாத்திஹா உம்முல் கிதாப் மற்றும் அஸ்ஸப் அல் மசானி, அதாவது மீண்டும் மீண்டும் ஓதப்படும் 7 வசனங்கள் என்று அழைக்கப்படுகின்றது. மேலும் அபூதாவூத் ஹதீஸ் தொகுப்பில் பதியப்பட்டுள்ள ஒரு ஹதீஸ் அல் குர்ஆனின் சாரம்சம் இந்த சூறாவில் அடங்கியுள்ளது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மற்றும் சூரா அல் ஃபாத்திஹா ஒரு மிக பெரும் ஒரு நோய் நிவாரணியாகவும் காணப்படுகின்றது. உதாரணமாக புகாரியில் பதிவிடப்பட்டுள்ள ஒரு ஹதீஸின் படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பாம்பு கடித்தவர் ஒருவருக்கு அல்லது விஷத்தால் பாதிக்கப்பட்ட ஒருவருக்கு சூரா அல் ஃபாத்திஹாவை ஒரு சஹாபி ஓதினார். இதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கீகரித்தார்கள். மற்றும் சூரா அல் ஃபாத்திஹாவின் மிகப்பெரிய ஒரு சிறப்பாக காணப்படுவது சூரா அல் ஃபாத்திஹா அல்லாஹ்வுக்கும் அடியானுக்கும் இடையே காணப்படும் அல்லாஹ்வின் கிருபை, அடியாரின் பிரார்த்தனை ஆகிய இரண்டும் காணப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் கூறுகிறான், சூரா அல் ஃபாத்திஹா என் அடியாருக்கும் எனக்கும் இடையிலான பிரார்த்தனை. என் அடியார் என்னிடம் என்ன வேண்டுகிறாரோ அதை நான் வழங்குவேன். சூரா ஃபாத்திஹா பாதுகாப்பு நோக்கங்களுக்காகவும் ஓதப்படுகின்றது. சூரா அல் ஃபாத்திஹா மற்றும் ஆயத்துல் குர்சி ஓதுவது பாதுகாப்புக்கு சிறந்ததாகும்.
சூரா அல் ஃபாத்திஹா என்பது ஒரு மிக உயர்ந்த சூரா. அதன் ஒவ்வொரு வசனத்துக்கும் சிறப்பும் ஆழ்ந்த இறை செய்தியும் உள்ளது. அனைவரும் இதனை மனனம் செய்து பொருள் அறிந்து ஓதி வர வேண்டும்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் பெயரால் ஓதுகின்றேன்.
الحمد لله رب العالمين.
அனைத்து புகழும் அகிலத்தாரின் இரட்சகனாகிய அல்லாஹ்வுக்கே உரியது.
الرحمن الرحيم.
அவன் அளவற்ற அருளாளன், மிக கிருபையுடையவன்.
مالك يوم الدين.
அவனே நியாய தீர்ப்பு நாளின் அதிபதி.
إياك نعبد وإياك نستعين.
எங்கள் இரட்சகா, உன்னையே நாங்கள் வணங்குகின்றோம், உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகின்றோம்.
اهدنا الصراط المستقيم.
நீ எங்களை நேரான வழியில் நடத்துவாயாக.
صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين.
எவர்களின் மீது நீ அருள் புரிந்தாயோ அத்தகையோரின் வழியில் நடத்துவாயாக. அவ்வழி உன் கோபத்துக்கு உள்ளானவர்களுடையதும் அல்ல, வழி தவறியவர்களுடையதும் அல்ல. இவ்வாறாக பொருள்களை தரக்கூடிய இந்த சூரா அல் ஃபாத்திஹா என்பது ஒரு மிக உயர்ந்த சூரா. அதன் ஒவ்வொரு வசனத்துக்கும் சிறப்பு ஆழ்ந்த இறை செய்தியும் இருக்கின்றது. அனைவரும் இதனை மனனம் செய்து பொருள் உணர்ந்து அதை அறிந்து ஓதி வர வேண்டும். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆன் ஆகும். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.